சீதை பதிப்பகம் மற்றும் தமிழ் கேள்வி வழங்கும் தமிழ் கேள்வி தி செந்தில்வேல் எழுதிய திராவிடம் 2.0 ஏன் எதற்கு நூலை மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிடுகிறார். நாள் 20/11/2025 வியாழக்கிழமை மாலை 5:30 மணி. இடம் சர் பிட்டி தியாகராயர் அரங்கம், தி நகர், சென்னை. திராவிட மாடல் அரசு சாதித்தது என்ன? திராவிடம் 2.0வின் அவசியம் என்ன? அறிந்து கொள்ள அனைவரும் அணி திரண்டு வாரீர்.
அகத்தியர் குறித்து பேசும்போது எல்லாத்துக்கும் எந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா, அகத்தியர் தான் தொல்காப்பியருக்கே வந்து தமிழை கத்துக் கொடுத்தாரு, இலக்கணம் கத்துக் கொடுத்தாரு, எல்லாமே அப்படிங்கிறார். நான் எழுதுனது அகத்தியம், தொல்காப்பியர் வந்து அதை அழிச்சிட்டாரு, நன்றி கெட்ட ஒரு தொல்காப்பியர் அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேஷன் செட் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி ஜக்கி வாசுதேவ் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தார். அவர் பாத்தீங்க அப்படின்னா அந்த 7 ரிஷிகள் வந்து யோகா கத்துக்கிட்டு இமயமலையிலிருந்து வந்ததுல 10-12,000 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுல அகத்தியர் ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து தான் யோகா இங்க கத்துக் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவர்களுடைய சிஷியர்களுக்கு இதை போதிச்சுக்கிட்டே இருக்காரு அகத்தியரை பத்தி. அதுக்கு சிலையெல்லாம் வச்சிருக்காரு ஜக்கி உள்ள. நான் சொல்லி கொடுத்தாப்பா அவன் படிச்சான், நான் சொல்லி கொடுத்தாப்பா அவன் எழுதுனான், அவனுக்கெல்லாம் எதுவுமே கிடையாதுப்பா. ஏன்னா கதை ஆரம்பிக்கும் போதே அவர் வடக்கிலிருந்து தெற்கு வர்றது வந்து வேற மாதிரியான நரேஷன் பண்ணுவாங்க. அறிவற்றவர்கள் இருக்கிறதுனால ஏதோ வந்து அகத்தியர் இங்க வந்து சிவபெருமான் அனுப்பிச்சு வச்ச மாதிரி தான் ஒரு நரேஷன் அவங்க செட் பண்ணுவாங்க. இந்த ஜெயமோகன் மாதிரி, ஜெயமோகனோட எல்லா கட்டுரையும் எடுத்து படிச்சு பாத்தீங்க அப்படின்னா சுத்தி அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில மேல அது வந்து ரிக்வேதத்துல, அது வந்து சாமவேதத்துல, அது அந்த புராணத்துல அப்படின்றாங்க. அப்ப ஊர்ல எவனுமே சிந்திக்கல, எவனுக்குமே அறிவு கிடையாது. காவிரி அவர் தான் உருவாக்குனாரு, தாமிரபரணி அவர் தான் உருவாக்குனாரு, மொழியை உருவாக்குனாரு, அவர் உருவாக்காத விஷயமே கிடையாது. அப்ப இங்க எதுவுமே இல்ல. தினமலர் எழுதினான் அவர் மிக முக்கியமான உளவியல் அறிஞர் அப்படின்னு எழுதுறான். எனக்கு என்னென்ன புரியல, உளவியல் அறிஞர், வாழ்வியல் அறிஞர், என்னதான் செய்யல, தசாவதாரம் கமலஹாசன் மாதிரி எல்லா கெட்டப்பும் போடுவாரா அப்படின்னு. பெரியார் ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தார் அப்படின்னா இல்ல இல்ல குடியரசே அகத்தியர் தான் நடத்தினாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நல்ல வேளை இப்ப டாக்குமெண்ட்ரி மட்டும் இருக்கு. நம்ம ஆளுங்க சப்போர்ட் இல்லாம இது எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு எப்பவுமே இருந்துட்டு இருந்துச்சு, எப்படி இது நடக்குதுன்னு. அதை வந்து வி அரசையா ரொம்ப தெளிவா சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய சைவம் பேசின நிறைய பேர் தன்னை கைலாயத்தோடு தொடர்புபடுத்திக் கொள்வதில் ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு கொண்டிருந்திருக்காங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இங்கிருந்து செங்கோலை தூக்கிட்டு பார்லிமெண்ட்ல போய் உட்கார்றாங்க. இப்ப சோசியல் மீடியால இயங்குறதுனால இப்போ இந்த புத்தகத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப கன்கரண்டாக பேசலாம். ஏன் அப்படின்னா இப்போ சோசியல் மீடியாவை திறந்தீங்க அப்படின்னா எல்லாருமே வரலாறு பேசுகிறாங்க. எல்லாருமே அதில் வந்து எல்லாருமே ஜாதிய வரலாறு பேசுறது ரொம்ப அதிகமாயிருச்சு. எல்லாரும் அந்த ஒரு ஜாதியை வந்து ஒரு மேல்நிலையாக்கம், எங்கேயோ ஒரு பெரிய கங்கையோட இல்லை கைலாயத்தோடு அங்கிருந்து வந்த ரிஷிகளோடு இணைக்கிறத வந்து ரொம்ப ரெகுலராக பேசுகிறாங்க எல்லாருமே. வரலாறு குறித்து பேசாத ஆளே கிடையாது. எல்லாருமே வரலாற்று ஆய்வாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள், என்ன வேணாலும் பேசுகிறாங்க. அதனால் வரலாறு புத்தகங்களை சமீபத்தில் படிக்கிறதை நான் உண்மையிலேயே தவிர்த்துட்டேன். நான் வந்து நான் actually DD Kosambi, RS Sharma, Romila Thapar நான் கொஞ்சம் கொஞ்சம் படித்தேன். இப்போ என்ன பயம் இருக்குன்னா, இப்போ அதுக்கப்புறம் அந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆட்கள், குணா மாதிரியான ஆட்களுடைய வரலாறுலாம் படித்து நமக்கு ரொம்ப என்னாச்சு அப்படின்னா இதெல்லாம் படிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா எல்லாருமே ஏதோ ஒரு கருத்தை வெட்டி ஒட்டி பேசுறதுல ஒரு வேலையை ரொம்ப சின்சியராக செய்கிறாங்க. அதில் யூடியூப்பில் அதிகமான பேர் செய்கிறாங்க. யூடியூப்பில் படிக்காமல் பேசுகிறது தான் அதிகமான வரலாறாக இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் அகஸ்தியர் குறித்து இப்படிப்பட்ட ஒரு தொகுப்பு கொண்டு வந்தது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இதுமேல் தயவு செஞ்சு யூடியூப்ல உட்காந்துட்டு அகஸ்தியர் யாருன்னு தெரியுமா, அவர் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியுமா, அவர் எப்படி பிறந்தாருன்னு தெரியுமான்னு இந்த பட்டை போட்டு பேசிக்கக்கூடிய குரூப்பெல்லாம் வந்து இனிமேல் பொய் சொல்ல முடியாது. ஏன்னா அதை நம்ம ஈஸியாக கவுண்டர் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஒரு தொகை நூல் இது. எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக கடந்த 100 ஆண்டுகளாக எப்போ குடியரசுல வந்து திரு நமச்சிவாய முதலியார், அது நமச்சிவாயம் மட்டும் சொல்லுவோம், திரு நமச்சிவாயம் அவர்கள் எழுத ஆரம்பித்தாரோ அதில் இருந்து இன்னைக்கு கன்கரண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே தொகுத்திருக்கிறார் ஐயா. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கால்டுவெல்லுடைய கட்டுரையும் நமச்சிவாய அவருடைய கட்டுரையும் வந்து அகத்தியர் குறித்தான ஒரு முக்கியமான ஒரு பிகினிங்கை கொடுக்குது. அதாவது அகத்தியர் குறித்தான கருத்தை வந்து ரொம்ப ஷார்ப்பாக எடுத்து வைக்கிறாங்க. அதுலேருந்து தான் துவங்குது. ப்ளஸ் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வழக்கமான ஐயா வந்து யாருன்னு நமக்கு தெரியும். அதனால் வந்து பாரதிதாசன் அகத்தியர் குறித்து சொல்லாமல் அவர் நூலை முடிக்க முடியாது. ஏன்னா அதில் ரொம்ப, ஏன்னா பாரதிதாசனுடைய கருத்தும் ரொம்ப ஆழமான கருத்தாக இருக்குது. பாரதிதாசனுடைய கருத்தை என்டோர்ஸ் பண்ணி திரு ஆனந்த் அவர்களும் எழுதியிருக்காரு. பாரதிதாசனுடைய கருத்து, பாரதிதாசன் எப்படி வந்து அகத்தியரை வந்து விமர்சிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அகத்தியர் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக தமிழ் பண்டிதர்கள் எல்லாத்தையுமே கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. நீங்கள் இந்த புராணங்களை படிச்சுட்டு இந்த கதை பேசிட்டு இதெல்லாம் பண்ணாதீங்க. இப்போ சில பேர் இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க, பாரதிதாசனை மட்டும் தூக்கி பிடிக்கக்கூடியவங்க வந்து தமிழில் இருக்கக்கூடிய இந்த பக்தி புராணங்களை வந்து தமிழ் ஆசிரியர்களே பக்தி புராணங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தை எடுத்து முன்னிலைப்படுத்துவாங்க. அவங்கெல்லாம் வந்து பாரதிதாசனுடைய இந்த கட்டுரையை கண்டிப்பாக படிக்கணும். அவர் எந்த அளவுக்கு சாடி இருக்கார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்போ அந்த பிகினிங் கால்டுவெல்லிருந்து பாரதிதாசன் வரைக்கும் ஒரு தொகுப்பு பண்ணுறாரு. அதுக்கு பிறகு சமகாலத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, சமகாலத்தில் குறிப்பாக 2016க்கு பிறகு இந்த சித்த மருத்துவ நாள் அப்படின்னு உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு என்னென்னலாம் யார் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஐஐடி என்ன பண்ணுறாங்க, எஸ்ஆர்எம், சாஸ்திரா பல்கலைக்கழகம், இது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆயுஷ்மான், சாரி ஆயுஷ் அந்த அமைப்புகள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த சித்த மருத்துவங்கிற பேரில் அகத்தியரை என்னவா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை மையமாக வச்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆய்வு நிறுவனங்கள், அது குறிப்பாக மதிப்பிற்குரிய திரு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட நிறுவனத்துக்குள்ளேயே இவங்கெல்லாம் என்ன வேலை பண்ணுறாங்க அப்படிங்கிறது குறித்து ரொம்ப தெளிவாக திலீபன் கட்டுரையாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஆசிரியரோட கட்டுரையாக இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சிருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, பாலகிருஷ்ணன் அவர்களுடைய உரையை மையமாக வைத்து 2 கட்டுரைகள் அதில் வந்து தொகுக்கப்பட்டிருக்கு. பாலகிருஷ்ணனோட உரையை நான் வந்து யூடியூப்ல பார்த்தேன். நான் இப்போ இல்லை, ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தப்ப யாராவது இதை கட்டுரையாக மாற்றினா நல்லாயிருக்கும். பட் ஆனால் அவர் 2.5 மணி நேரம் பேசியிருப்பார், ரொம்ப அகடமிக்காக இருக்கும். ஸோ எளிய முறையில் மக்கள்கிட்ட போய் சேர்ற மாதிரி, ஒரு பத்திரிகையாளர்கிட்ட போய் சேர்ற மாதிரி இதை யாராவது கட்டுரையாக மாற்றினா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். வாசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு அதை வந்து சுந்தரி அப்படிங்கக்கூடிய எழுத்தாளர் அவங்க எழுதியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திலீபனோட கட்டுரை ஒன்று இருக்குது, திலீபனும் அதை குறித்து எழுதியிருந்தார். இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது கன்கரண்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிகினிங்கில் மொத்த வரலாற்றினுடைய ஆழமான தன்மை எடுத்து வச்சுட்டு கன்கரண்ட்டாக இருக்கக்கூடிய கட்டுரைகளை பேசிட்டு லாஸ்ட் ஒரு 3 கட்டுரை வந்து ரொம்ப உச்சமாக வழக்கம் போல் அரசையா கட்டுரையும் அது அப்பண்ணசாமி அப்படிங்கக்கூடிய ஒருத்தருடைய கட்டுரையும் ரொம்ப அற்புதமான ஒரு கட்டுரை. குறிப்பாக அப்பண்ணசாமி அவர்கள் ரெடி கோசாம்பியினுடைய ஒரு மார்க்சிய இடதுசாரி பார்வையிலிருந்து சில முக்கியமான கருத்துக்களை வந்து ரொம்ப அழகாக முன் வச்சு அதை தொகுத்திருந்தாங்க. இப்போ இந்த தொகுப்பு அப்படிங்கிறது வெறும் ஒரு 10 கட்டுரை மட்டும் கிடையாது. இது ஒரு நூறாண்டு கால அகத்தியர் குறித்தான எதிர் உரையாடல் இருக்கு இல்லையா? அகத்தியர் அப்படிங்கக்கூடிய கதாபாத்திரம் தவறானது, அது எப்படி தவறானது, அது எப்படி உருவாக்கப்பட்டது, அது என்ன பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது குறித்து மொத்தமாக வந்து ஒரு ஒரு கலெக்டிவாக வந்து இந்த நூலை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த நூல் ரொம்ப முக்கியமானது. அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன சிம்பிளாக நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா நானும் உங்களை மாதிரி தோழர் மதிமாறன் அவர்கள் உரைக்காக காத்திருக்கிறதுனால சீக்கிரம் முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னா, கால்டுவெல்லாக இருக்கட்டும், இல்லை வந்து நமச்சிவாயராக இருக்கட்டும், அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அகத்தியருடைய பிறப்பு எப்படி இருந்துச்சு, அவர் தென்னிந்தியாவுக்கு எப்படி வந்தார், தென்னிந்தியாவுக்கு என்ன அஜெண்டாவில் வந்தார், அவருக்கு சிவபெருமான் கொடுத்த அஜெண்டா என்ன, இது எல்லாத்தையும் நிராகரித்து ஷார்ப்பாக முதலே கட் பண்ணுறாங்க. இதெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இவருடைய காலகட்டம், இவர் கிட்டத்தட்ட ஒரு 14,000 வருஷமாக இருந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற வந்து ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ அதை வந்து மொத்தமாக வந்து நிராகரிச்சிடுறாங்க. இந்த நிராகரிப்பை 100% வந்து பாரதிதாசனை என்டோர்ஸ் பண்ணி அவரும் காலத்தை வந்து நிராகரிக்கிறார். அதாவது அது மட்டும் இல்லாமல் சங்கம் அமைக்கும் போது தமிழ்ச்சங்கங்கள்ல இவர் தான் வந்து தமிழ்ச்சங்கங்களை உருவாக்குறாரு. முதல் இரண்டு சங்கங்கள்ல முக்கியமான ரோலை இவர் தான் ப்ளே பண்றாரு. சிவபெருமானுடைய முருகனோட இவர் தான் இருக்கிறாரு அப்படிங்கிற, இவர் தான் எல்லா அத்தாரிட்டேட்டிவ் மெட்டீரியலையும் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கை வந்து முதல்லயே வந்து சொல்றதை வந்து நிராகரிச்சிடுறாங்க. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, பாரதிதாசன் அவர்கள் வந்து நம்ம முன்னாடி வந்து தமிழர்கள் செய்ய வேண்டிய தமிழ் மக்களுடைய கடமை என்ன, இது மாதிரியான புராணங்களும் இது மாதிரியான இதிகாசங்களும் பொய் புரட்டுகளும் வரும்போது நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறது குறித்தும் பாரதிதாசன் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றாரு. இது எப்படி நிராகரிக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. இதை பாரதிதாசனுடைய முழுமையான பார்வை என்ன அப்படிங்கிறது குறித்து ஆனந்த் வந்து அந்த கட்டுரையில வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாரு. பாரதிதாசன் அவர்களும் மறைமலை அடிகளோட கருத்தா இருக்கட்டும், இல்லை வந்து KS Sivaraj, அதாவது சிவராஜ் பிள்ளைன்னு சொல்லுவாங்க, சிவராஜ்னு சொல்லுவாங்க, சிவராஜ் அவருடைய கருத்தா இருக்கட்டும், நாசி கந்தையாவோட கருத்தா இருக்கட்டும், எல்லா கருத்தையும் இந்த விடயத்தில் பாரதிதாசன் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார், இந்த விடயத்தில் ஏற்றுக்கிறார். நம்ம அப்படிதான் பார்க்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல ரொம்ப அகத்தியர் குறித்து பேசும்போது எல்லாத்துக்கும் எந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா, அகத்தியர் தான் தொல்காப்பியருக்கே வந்து தமிழை கற்றுக் கொடுத்தாரு, இலக்கணம் கற்றுக் கொடுத்தாரு, எல்லாமே அப்படிங்கிறாரு. இப்போ அதுக்கு வந்து தொல்காப்பியத்துல இருந்தே வந்து மிகச்சிறந்த எக்ஸாம்பிளை வந்து சிவகுமாருடைய கட்டுரை ரொம்ப அழகா சொல்லியிருக்கோம். தொல்காப்பியம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு, தொல்காப்பியில் இருக்கக்கூடிய கருத்தை தொல்காப்பியர் என்னவாக பதிவு செய்கிறார் அப்படிங்கிறது குறித்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுல வந்து என்பனார், மொழிமனார் புலவர், அதாவது இப்படி சொல்லியிருக்கிறாங்க, பெரியவங்க இப்படி சொன்னாங்க, புலவர்கள் இப்படி சொன்னாங்க, இந்த நூல் இப்படி சொல்லுச்சு இப்படிங்கிறத அவர் வந்து சொல்ல வர்றாரு. ஸோ அப்போ தொல்காப்பியரே எவ்வளவு நேர்மையாக, உண்மையிலே வந்து நம்ம வந்து தொல்காப்பியருடைய உச்சபட்சமான நேர்மை என்னன்னா, அவருடைய ஒட்டுமொத்த கருத்துலையும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இவங்களே வந்து ஒரு 100-150 இடத்துல வந்து எப்படியெல்லாம் இவர் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து கோட் பண்ணி அந்த கட்டுரையில ரொம்ப அழகா தெளிவா வந்து சிவகுமார் அவர் தொகுத்திருக்காரு.
தொல்காப்பியர் அவருடைய எல்லா கருத்துக்களிலும் பெரும்பாலான கருத்துக்களை தன் முன்னோர்கள் எப்படி உரைச்சாங்க, எப்படி சொன்னாங்க, அந்த மரபு வழியா எடுத்தவர் வந்து முன்வைக்கிறாரு. அது ரொம்ப அற்புதமான ஒரு கருத்து. இப்ப இதை ஒட்டுமொத்தமாக இல்லை, நான் தான் அகத்தியர் தான் தொல்காப்பியருக்கே அதை சொல்லி கொடுத்தாரு, ஸோ அகத்தியம் வந்து காணாம போயிருச்சு, அதாவது அழிக்கப்பட்டுருச்சு, யாரு தொல்காப்பியராலே அழிக்கப்பட்டுருச்சு, தொல்காப்பியர் சாபம் விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. இப்போ இதுல நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, தொல்காப்பியர் தமிழ் சமூகத்தின், தமிழ் மொழியின், தமிழ் நிலத்தின் ஒரு முதன்மை அடையாளமாக இருக்குது இல்லையா? இந்த இருப்பை பொறுத்து கொள்ள முடியாத வடவர்கள், ஆரியர்கள் தொல்காப்பியரே நான் தான் உருவாக்கினேன் அப்படின்னு சொல்றதனூடாக ஒரு ஐடென்டிட்டியை வந்து காலி பண்றது. அதுல குறிப்பா என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழர்கள்ட்ட ஒரு ஆர்கானிக்கான தாட்ஸே கிடையாது. இந்த மண்ணுல ஒரு ஆர்கானிக்கான தனித்துவமான ஒரு உற்பத்தி சிந்தனையே இல்லை. வடக்கிலிருந்து வந்ததுதான் நான் சொல்லி கொடுத்தாப்பா அவன் படிச்சான், நான் சொல்லி கொடுத்தாப்பா அவன் எழுதுனான், அவனுக்கெல்லாம் எதுவுமே கிடையாதுப்பா. ஏன்னா கதை ஆரம்பிக்கும் போதே அவர் வடக்கிலிருந்து தெற்கு வர்றதை வந்து வேற மாதிரியான நரேஷன் பண்ணுவாங்க. தெற்கு வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, தெற்குல எல்லாருமே வந்து வடக்கு போயிட்டாங்க. அது அவங்க வந்து திருமணத்தை மையமாக சொல்லுவாங்க. அவங்களுடைய இன்னொரு குறியீடு என்ன அப்படின்னா, தெற்கில் யாருமே இல்லை, அந்த பூமி வந்து ஒரு அறிவற்றவர்கள் இருக்கிறதுனால ஏதோ வந்து அகத்தியர் இங்கே வந்து சிவபெருமான் அனுப்பிச்சு வச்ச மாதிரி தான் ஒரு நரேஷன் அவங்க செட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இந்த தமிழ் சமூகத்துக்கு இல்லை தமிழ் நிலத்துக்கு எந்த விதமான ஒரு தனித்துவமும் இல்லை, ஆர்கானிக் தாட்ஸ் இல்லை, நாங்கள் வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது ஒரு கருத்தை வந்து அதில் ரொம்ப தெளிவாக முன்வைக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாமே ஒரு மையப்படுத்தப்பட்ட சிந்தனை, வேதம் இல்லை கைலாயம், இதுதான் எல்லாத்துக்குமே மையப்படுத்தப்பட்ட சிந்தனை. இங்கே எந்த பேரல் தாட்ஸ் உருவானாலும் அதை கொண்டு போய் அதனோட இடைச்சி வந்து இல்லை எல்லாமே அங்கிருந்தா வந்துச்சு. இந்த ஜெயமோகன் மாதிரி, ஜெயமோகனோட எல்லா கட்டுரையும் எடுத்து படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் மேலே அது வந்து ரிக்வேதத்தில், அது வந்து சாமவேதத்தில், அது அந்த புராணத்தில் அப்படின்றாங்க. அப்போ ஊரில் எவனுமே சிந்திக்கல, எவனுக்குமே அறிவு கிடையாது. பேரலாக இந்த மண்ணில் வந்து இந்த இந்திய பெருங்கண்டத்தில் யாருக்குமே தனித்துவமான சிந்தனை இல்லை, எல்லாமே அங்கே சொல்லும் போதே வந்து வேதம் வேத மறுப்பு மரபு, வைதீகம் வைதீக மறுப்பு மரபு. ஸோ இது வைதீகத்தை மறுக்கக்கூடியதான் மரபே தவிர தனித்துவமான மரபு கிடையாது அப்படிங்கிற உரையாடலை தொடர்ச்சியாக அது மாதிரியான ஆட்கள் வந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த உற்பத்தி முதல்ல இருந்தே நடந்துகிட்டு இருக்கு. தமிழர்களுடைய தனித்துவமான ஒரு சிந்தனையை மறுத்தல், அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு நான் தான் சொல்லிக் கொடுத்தேன் அப்படிங்கிறது. ரெண்டாவது, நான் சொல்லிக் கொடுத்தது, நான் எழுதுனது அகத்தியம், உங்க ஆள் ஆறு தொல்காப்பியர் வந்து அதை அழிச்சிட்டாரு, நன்றி கெட்ட ஒரு தொல்காப்பியர் அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேஷன் செட் பண்றாங்க. அதான் அர்த்தம். இவர் சொல்லிக் கொடுத்தாராம், அவர் மனைவியை கூட்டு வர சொல்லும் போது மனைவியால் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. ஸோ அதனால தொல்காப்பியர் மேல ஒரு சிக்கலை ஏற்படுத்தி தொல்காப்பியர் சபிச்சு அதை இல்லாம பண்ணிட்டார் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ என்னுடைய மாணவன் நாணயமற்றவன், தொல்காப்பியர்கிட்ட அந்த ஞானம் இல்லை, அவர் வந்து ஒரு பெண்ணை கூட்டுறேன், மனைவியை கூட்டுறேன்னு சொன்னப்போ அவர் ஒழுக்கம் இல்லை அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறது தான் அது. அப்ப தமிழன் மீது எவ்வளவு பெரிய ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு. இந்த மண்ணு எவ்வளவு கலாச்சாரம் பண்பாடு ரீதியாக உயர்ந்த ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடிய மண்ணை வந்து வெறும் அகத்தியர் சாபம் மட்டும் கிடையாது, நிராகரிப்பு மட்டும் கிடையாது. ஏன் நிராகரிச்சாரு?
நிராகரிப்பது, தொல்காப்பியரை சபிப்பதனூடாக, இல்லை தொல்காப்பியர் அகத்தியத்தை இல்லாமல் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்வதனூடாக ஒட்டுமொத்தமாக நம் மீது ஒரு மிகப்பெரிய பழியை கட்டமைக்கிறாரோ அப்படின்னு ஒரு பெரிய எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து நல்ல சிந்தனை இருந்துச்சுன்னா நாங்க தான் உருவாக்கணும் அப்படிம்பாங்க. இப்ப நல்ல சிந்தனையை கவுண்டர் பண்ண முடியலன்னு வச்சுங்களேன், இல்ல இல்ல இது தப்பு அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பெரியார் ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தார் அப்படின்னா, இல்ல இல்ல குடியரசே அகத்தியர் தான் நடத்தினாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நல்ல வேளை இப்போ டாக்குமெண்ட்ரி மட்டும் இருக்கு. இப்போ திராவிட மாடல் அரசு இன்னைக்கு இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்து இவ்வளவு சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. இதே ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரசராக இருந்து இந்த வேலையை செஞ்சிருந்தா, இல்ல இல்ல அன்னைக்கு திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவராக அகத்தியர் தான் இருந்தார், உங்களுக்கு தெரியாதுன்றாங்க. ஏன்னா நல்லது விஷயம் நடக்குது அப்படின்னா உடனே அதை எங்களுக்கு தான், நாங்க சொல்லி தான் எல்லாமே, இல்லை உங்களுக்கு சுய சிந்தனையே கிடையாது அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றது. அதை தாண்டி ஒரு அதையும் மீறி நம்ம போகும்போது என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, நம்ம மீதான ஒரு குற்றச்சாட்டு, நன்றி கெட்டவர்கள் இவர்கள் வந்து, இவர்கள் நம்ம எவ்வளோ போதிச்சாலும் இவங்க வந்து எதையுமே செய்ய மாட்டாங்க, நம்மளையே வந்து நம்மளுடைய கருத்துக்களை திருடுறாங்க, நம்மளுடைய பெண்கள்கிட்ட இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை முன் வச்சாங்களோ அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு கருத்து தோணுது. மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கன்கரண்டாக நடக்கக்கூடிய எல்லா தவறுகளையும் ஒரு 3 கட்டுரையில ரொம்ப ஸ்ட்ராங்காக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய செம்மொழி ஆய்வு நிறுவனமாக இருக்கட்டும், இல்லை ஐஐடியா இருக்கட்டும், ஐஐடி எல்லாம் பயங்கரமான வேலை பார்க்குறாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்ஃபினிட் ஃபவுண்டேஷன் RSS முக்கியமான அமைப்பு ஐஐடியில் வந்து திராவிடத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக 2017 கருத்துக்கள் நடத்திட்டு இருக்காங்க. சுதேசி இண்டாலஜி அப்படிங்கிற பேர்ல ரோஹித் மல்கோத்ரா அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு நபர், அவர் RSS காரர், அவர் வந்து இந்தியா உடைகிறதுலாம் புத்தகம் எழுதினாரு, ஆசிரியருக்கு மறுப்பு புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இவங்க ஒரு பெரிய டீமா செயல்படுறாங்க. இது குறித்து ஒரு மிகப்பெரிய ஆவணமே வெளியே வந்துச்சு. அதாவது எப்படியெல்லாம் அமெரிக்காவில் இருந்து கொண்டு அங்க பல நிறுவனங்களை உருவாக்கிக்கிட்டு World Association for Vedic Studies, Hindu University of America, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது VHP America, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய VHP அமைப்பு, ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷன், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பண வசூல் பண்ணி அரேஞ்ச் பண்றது IDRF அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்புகள் தமிழ்நாட்டில் குறிப்பாக அந்த விவேகானந்தா பேரில் இருக்கக்கூடிய பல கல்வி நிறுவனங்களுக்குள்ளேயும் சரி, சாஸ்தாங்கிற கல்வி நிறுவனங்களுக்குள்ளேயும் சரி, ஐஐடிக்குள்ளேயும் சரி, இவங்களுடைய செமினார்கள், திராவிடத்தை நிராகரிக்கக்கூடிய செமினார்கள், திராவிட கருத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய செமினார்களை தொடர்ச்சியாக இந்த ஐஐடிக்குள்ள இது மாதிரியான நிறுவனங்களை பண்றாங்க. ஸோ அப்போ அகாடமிக்காக உட்காந்து ரொம்ப ஸ்ட்ரக்சராக ப்ரோக்ராம் பண்ணி இவங்க வந்து இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக 2016க்கு பிறகு அகஸ்தியர் குறித்து அதிகமான வேலையை செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஜக்கி வாசுதேவ் இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 7 ரிஷிகள் வந்து யோகா கற்றுக்கிட்டு இமயமலையிலேருந்து வந்ததில் 10-12,000 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததில் அகஸ்தியர் ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து தான் யோகா இங்கே கற்றுக் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தொடர்ச்சியாக கடந்த 20 ஆண்டுகளாக அவர்களுடைய சிஷியர்களுக்கு இதை போதிச்சுக்கிட்டே இருக்கார் அகத்தியரை பற்றி. அதுக்கு சிலையெல்லாம் வச்சிருக்காரு ஜக்கி உள்ள. ஸோ அப்போ அது எல்லாமே ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இவங்க எப்படி செயல்படுறாங்க, இது எவ்வளோ மோசமான பாதிப்பு ஏற்படுத்து, இதில் எதுவுமே தெரியாத இளைஞர்கள் மாணவர்களை எப்படி பயன்படுத்துகிறாங்க, அதுதான் இங்கே முக்கியமான விஷயமா இருக்குது. அதனால தான் அந்த புத்தகம் இன்னைக்கு முக்கியமானதாக இருக்குது. இப்போ ரொம்ப ஆய்வு நூலாக இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ஆய்வு நூலை நம்ம மாணவர்கள் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆய்வுகளை கட்டுரைகளாக தொகுக்கிறது இந்த காலத்தினுடைய அவசியம். அது இந்த டிஜிட்டலில் எப்படி போய் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இளைஞ இப்போ நான் வந்து பத்திரிகையாளர்களே வந்து சில பேர் இப்போ நம்ம ரொம்ப ஆய்வு நூலை கொண்டு ஒரு பத்திரிகையாளர் கொடுத்தோன்னா அவர் படிக்க மாட்டார், இது என்னங்க அப்படிம்பார். ஆனால் இந்த நூலை கொடுத்தா அவர் உடனே படிச்சிருவார். இதில் வந்து ஆய்வுகள் தொகுக்கப்பட்டிருக்கு, எளிமையாக்கப்பட்டிருக்கு. அதுவும் கடைசி கட்டுரையெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா அப்பண்ணசாமியோட கட்டுரை ஒட்டு மொத்தமாக அவர் வந்து ஃபஸ்ட்டு சிவராஜ் அவர்கள் ஆரம்பித்து, நமச்சிவாய் ஆரம்பித்து, மயிலை சீனிவாசனாக இருக்கட்டும், பெரியார் வரைக்கும் எல்லா விஷயத்தையும் அவர் தொகுத்து மொத்தமாக நல்ல ஒரு மொழி நடையில் கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ இது படிக்கிறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்குது. ஒட்டுமொத்த பார்வை என்னவா இருக்குது, ஒருத்தருடைய ஆய்வு இல்லை, கடந்த நூறாண்டு காலமாக அகத்தியர் குறித்தான மொத்த பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து அதில் வந்து தொகுத்திருந்தாங்க. அதே மாதிரி பாலச்சந்திர சாருடைய உரையும் வந்து மாற்றிருக்கிறாங்க, அதுவும் ரொம்ப முக்கியமானது. இதில் இன்னொரு விஷயம் நான் ரொம்ப பேச விருப்பப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த சாவித்திரி கண்ணன் அவருடைய கட்டுரை. அவரும் வந்து அவர் போ வேலுசாமி அவருடைய கட்டுரையை இப்போ வந்துச்சு வரலாறு எனும் கற்பிதம், அந்த அதில் வந்து ஒரு முதல் கட்டுரையை மையமாக வைத்து சில உரையாடல் இருக்கு. ஏற்கனவே வந்து போ வேலுசாமி அவர்கள் அந்த கட்டுரை எழுதியிருந்தார். ஸோ அதுலேயும் அதனுடைய மையம் என்ன அப்படின்னா, போஸ்ட் பல்லவா பீரியடுக்கு பிறகு, குறிப்பாக கிபி 8-9க்கு பிறகு மிகப்பெரிய வைதீக ஊடுருவல் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதில் எல்லா இடத்துலையும் அகத்தியர் பேர் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வடிவேல் மாதிரி ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல எல்லா சினிமாவிலும் இருப்பார் பார்த்தீங்களா, அது மாதிரி அகத்தியர் இல்லாத இடமே இல்லை. எல்லாம் வந்து எல்லாத்துலேயும் ஒரு ரோல், அவருக்கு ஒரு ரோல் இருக்கும். அவர் அந்த கேமை வந்து ப்ளே பண்ணுறாரு. வடிவேல் கோச்சு கூடாது, ஏன்னா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் நல்லா நடிப்பார். ஸோ இவர் வந்து இவரை வந்து எல்லா இடத்துலையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதில் குறிப்பாக இப்போ சைவ சித்தாந்தமா அதனுடைய முக்கியமான நூலான சிவஞான போதத்தை வந்து எழுதுனது வந்து இப்போ வந்து பரஞ்சோதி முனிவர். அவர் வடக்கில் இருந்தால் வந்தார், அவரும் வடக்குல இருந்தா வந்தார். நோ, சைவ சித்தாந்தம் ஒரு தனித்த மரபாக தமிழ் மண்ணிலிருந்து வராது, அப்படிலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியம் அது தெரிஞ்சு தொல்காப்பியரும் இல்லை, அகத்தியர் தான் அப்படின்ட்டாங்க. அவரும் வடக்கிலிருந்து வந்தார். தமிழ் ஆகமம்னு சொல்லக்கூடிய திருமந்திரம், அவரும் வந்து வடக்கிலிருந்து தான் வந்தார். இப்போ இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை வந்து தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. அதை பெரிய புராணத்தில் சேக்கிழாரே சொல்றாரு. ஸோ இப்படி தொடர்ச்சியாக எந்த ஃபீல்டு எடுத்தாலும் சரி, ஏன்னா நீங்கள் அகத்தியரை பற்றி ஸ்டார்ட் பண்ணும்போதே காவிரி அவர் தான் உருவாக்குனாரு, தாமிரபரணி அவர் தான் உருவாக்குனாரு, மொழியை உருவாக்குனாரு. அவர் உருவாக்காத விஷயமே கிடையாது. அப்போ இங்கே எதுவுமே இல்லை. விவசாயத்தை அவர் தான் கண்டுபிடிச்சாருன்னு சொல்கிறாங்க. தினமலர் எழுதிதான். நான் சரி ரெண்டு கட்டுரை எடுத்து படித்து பார்த்தேன். விவசாயம், அதுவும் இல்லாமல் அவர் மிக முக்கியமான உளவியல் அறிஞர் அப்படின்னு எழுதுறான். எனக்கு என்னென்ன புரியல, உளவியல் அறிஞர், வாழ்வியல் அறிஞர், இப்படி சொல்லிட்டே போகிறாங்க. எனக்கு என்னதான் செய்யலை, தசாவதாரம் கமலஹாசன் மாதிரி எல்லா கெட்டப்பும் போடுவாரா அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனை கிடையாது. 14,000 வருஷமாக, 14,000 வருஷமாக இந்த வேலையை எல்லாத்தையும் அவர் செய்கிறாரு. இப்போ எதுவுமே இந்த மண்ணில் கிடையாது. அந்த ஆரியர்களை தவிர்த்து இந்த மண்ணில் எந்த சிந்தனையும் எந்த செயல்பாடும் எதுவுமே இல்லை. எல்லாமே நாங்கள் தான் வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறத அவங்க தொடர்ச்சியாக எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக சாவித்திரி கண்ணனுடைய அந்த உரையை தாண்டி வழக்கம் போல் ஐயா வி அரசு அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறார். இப்போ வந்து சங்க இலக்கியத்தில் வந்து இந்த அகத்தியனுடைய தாக்கம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு, ஒரு 2-3% தான் இருக்குது. பிற்பாடு அவரும் அதான் சொல்ல வர்றாரு, போஸ்ட் பல்லவா பீரியடுக்கு பிறகு 8-9 நூற்றாண்டுலேருந்து கிட்டத்தட்ட 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் திராவிட இயக்கம் வர வரைக்கும் இந்த கருத்து வந்து ரொம்ப வீரியமாக பரவிட்டு இருந்திருக்கு. எல்லா இடத்துலையும் இந்த கருத்து இருந்திருக்கு. இதை டைரக்டாக வந்து திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகள் தான் அதை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் எதிர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த கருத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருந்துச்சு. இப்படி என்ன சொன்னாலும் நம்புறாங்களே, இதை அகத்தியர் செஞ்சா நம்புறாங்க, அதை அகத்தியர் செஞ்சா நம்புறாங்க, அங்கிருந்து வடக்குல இருந்து ஒருத்தன் வந்தா நம்புறாங்க, நம்ம ஆளுங்க சப்போர்ட் இல்லாமல் இது எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு எப்பவுமே இருந்துட்டு இருந்துச்சு. எப்படி இது நடக்குதுன்னு அதை வந்து வி அரசையா ரொம்ப தெளிவாக சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய சைவம் பேசின நிறைய பேர் தன்னை கைலாயத்தோடு தொடர்புபடுத்திக் கொள்வதில் ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு கொண்டிருந்திருக்கிறாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இங்கிருந்து செங்கோலை தூக்கிட்டு பார்லிமெண்ட்ல போய் உட்கார்றாங்க. அதையும் ஒரு முக்கியமான விஷயமா கேட்காரு. அதாவது போ வேலுச்சாமி சொல்றாரு, தருமபுர ஆதீனமா இருக்கட்டும், திருவாடுதுறை ஆதீனமா இருக்கட்டும், நாங்கெல்லாம் திருக்கைலாய பரம்பரை அப்படின்னு சொல்றதுல ஒரு பெரிய பெருமை இருந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து ஒரு ஒரு அந்த கருத்தை அந்த சமஸ்கிருதத்தோடு ஒட்டி நிற்பதை, சமஸ்கிருதத்தோடு சமரசம் பண்ணிக்கொள்வதை தன்னுடைய அடையாளமாக, பெருமையாக, ஒரு மேல்நிலையாக்கமாக, அவனே நான் அங்கீகரிச்சிட்டான்ப்பா, வெள்ளக்காரனே என்ன சொல்லிட்டான்ப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி அவனே நம்ம சொல்லிட்டான்ப்பா அப்படிங்கிற இடத்தை இவர்கள் இருந்திருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இதுல இருக்கு. அரசையா வந்து ரொம்ப கவனமா அதை முன்வைக்கிறாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிற்பாடு மறைமலை அடிகளாக இருக்கட்டும், மனோன்மணியனாரா இருக்கட்டும், இல்லை திராவிட இயக்கங்களோடு எப்படி வந்து இந்த அகத்தியரை நீக்கிறதுக்கு சைவம் உதவியாக ஒன்று சேர்ந்தது இந்த குறிப்பிட்ட கான்செப்ட்ல மட்டும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்றுக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா குறிப்பாக சுயமரியாதை இயக்கம் இது 100வது ஆண்டு. சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார் அவர்கள் மாநாடு போட்டு அவருடைய பகுத்தறிவு பிரச்சாரங்களை துவங்கும் போது அவர் குடியரசு பத்திரிகையில் சைவத்தை விமர்சித்து எழுதுறாரு. அதுக்கு முன்னாடி வைணவத்தை விமர்சிக்கும் போது எல்லாரும் இங்கே இருக்கக்கூடிய சைவ மடங்களாக இருக்கட்டும், சைவ பிரியர்களாக இருக்கட்டும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சைவத்தை விமர்சிக்கும் போது எல்லாம் பயங்கர கோவப்பட்டாங்க. ஆனால் பெரியார் ரொம்ப தெளிவாக இருந்தார். அதெல்லாம் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், அது சங்கர மடமாக இருக்கட்டும் இல்லை மற்ற மடங்களாக இருக்கட்டும் ரொம்ப கவனமாக தான் இருப்பேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருந்தார். பிற்பாடு இது பெரிய விமர்சனமாக மாறியது, பெரிய சண்டையெல்லாம் வந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக இது வைணவர்களுடைய பகுத்தறிவு இயக்கத்தையே வைணவர்கள் இயக்கம் அப்படின்னு எல்லாம் வந்து மறைமலையடிகள் எழுதியிருக்காரு. பிற்பாடு வந்து சைவ மாநாடுகள், அது சுயமரியாதை இயக்க மாநாடுக்கு பேரலாக அதே 1929 நினைக்கிறேன் ஒரு 2 மாநாடெல்லாம் போட்டாங்க. 3 நாள் மாநாடு ஒன்று, பிற்பாடு மறைமலையடிகள் தலைமையில் ஒரு 6 நாள் மாநாடு. ஸோ அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பெரியார் பகுத்தறிவு இயக்கங்கள் சைவம் குறித்து மிக கான்சியஸாக இருந்திருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பழைய படிப்பினையை திராவிட இயக்கத்திற்காரர்கள் முதல்லயே யூகிச்சிட்டாங்க. இது வந்து இப்படி விட்டோம்னா கடைசியில் இது எங்கா போய் அங்கே தான் முடியும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக புரிஞ்சுட்டாங்க. அதனுடைய இன்னொரு வெர்ஷன் இப்போ வந்து டெவலப் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து இதை டெவலப் ஆகி வந்து இன்னைக்கு வந்து அது டெல்லியோட வந்து ஒரு கனெக்டிவிட்டியில் வந்து நிற்குது. பார்ப்பான் சமமாக பார்ப்பான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து அது நிற்குது. ஸோ இதெல்லாமே அந்த ஒரு பழைய சைவத்தினுடைய ஒரு ஒரு மேல்நிலையாக்கத்தினுடைய ஒரு கனெக்டிவிட்டியில் வந்து அது நிற்குது. ஸோ இந்த சிக்கல்கள் எல்லாமே வந்து திராவிட இயக்கம் ரொம்ப கவனமாக அட்ரஸ் பண்றாரு. பெரியார் குடியரசுல வந்து ரொம்ப தெளிவாக இது எல்லாத்தையும் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இல்லைன்னா இதனுடைய அகத்தியர் குறித்தான முதல் ஒரு ஒரு நூல் வடிவம், தொடர் நூல் வடிவம் வந்து குடியரசுல தான் வருது. இதுக்கு முன்னாடி ஆங்கிலத்தில் புத்தகம் வந்திருந்தாலும் மக்கள், இங்கதான் முக்கியமான விஷயம், பெரியார் ஏன் பெரியார் அப்படின்னா அவர் வந்து ஒட்டுமொத்த மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தமிழ் படிக்கக்கூடிய தெரிஞ்ச எல்லாருமே வாசிக்கிற இடத்துக்கு ஒரு கருத்தை கொண்டு சேர்க்கறதுனால தான் அவர் இன்னைக்கு பெரியாரா இருக்கார். சில பேர் சொல்றாங்க இந்த கருத்தை அவங்க பேசலையா, அந்த எல்லாரும் பேசியிருக்காங்க, எல்லா இடத்துலையும் பேசுனது அவர் மட்டும்தான், எல்லா இடத்துக்கும் போனது அவர்கிட்ட மட்டும்தான். ஸோ இந்த கருத்தை வெகுஜனப்படுத்தி எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்தினாரு. அந்த அந்த கட்டுரை ரொம்ப அற்புதமான கட்டுரை. முதல் கட்டுரையாகவே ஐயா இணைச்சிருக்கிறத வந்து படிக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அப்போ இதை ஒட்டுமொத்தமாக மொத்தமாக பார்க்கும்போது இந்த சைவ சிக்கல்களை வி அரசு ஐயா ரொம்ப கவனமாக அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு திராவிட இயக்கம் அதில் வந்து ஒரு உரையாடலை நிகழ்த்தி சில தளர்வுகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதையும் அவர் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கடைசியான ஒரு கட்டுரையை திரு அப்பனசாமி அவர்கள் கட்டுரை, அவர் ஒரு மார்க்சிய பார்வையில் முன்வைக்கிறாரு. அவர் வடக்கு தெற்கு ஆரியம் வைதிகத்தையே வந்து ஒரு பொருள் முதல்வாதம், கருத்து முதல்வாதம், அதாவது மெட்டீரியலிஸ்டிக்கும் ஐடியலிஸ்டிக்கும் எகெயின்ஸ்ட் எதிரெதிர் துருவங்களாக அதை நிறுத்தி மிக நுட்பமாக வந்து அனலைஸ் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப நல்ல ஒரு ஒரு அருமையான ஒரு கட்டுரை. அதில் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால், எப்படி வந்து தென்னிந்தியர்கள் இங்கே இருக்கக்கூடிய நிலம் நீர் இதனோடு ஒட்டி ஒரு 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 இயல்பான யதார்த்த வாழ்க்கையோடு இணைந்து இருந்தார்கள். ஆனால் வடக்கிலிருந்து வந்த சிந்தனை முறை அப்படிங்கிறது அப்படி இல்லை அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பெரியவர்கள் அவருக்கு முன்னாடி இருந்த எல்லாத்தோட கட்டுரையும் கலெக்ட் பண்ணி தொகுத்து பெரியார் வரைக்கும் என்ன பேசினாரு அகத்தியர் குறித்து அப்படிங்கிறத தொகுத்திருக்காங்க. ஸோ அப்போ இதை ஒட்டுமொத்தமாக இந்த நூலை எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்த நூல் அப்படிங்கிறது ஒரு நூறாண்டு கால ஒரு அகத்தியர் குறித்தான நம்ம தரப்பு வைத்த வாதங்களினுடைய ஒரு தொகுப்பு. அந்த தொகுப்பு தமிழ் மண்ணில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அது. ஸோ இப்போ இந்த நூலுக்கான இடம் என்ன அப்படின்னா, இந்த நூலுக்கான இடம் இன்னைக்கு பேசப்பட்டிருக்கக்கூடிய எல்லா பொய்களையும் நூறாண்டு கால வரலாறு கொண்டு திருப்பி அடிக்கிறதுக்கான ஒரு இடம். நன்றி.